Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு நம்ம S I Ultimateல பார்க்க போறது உளவியல் கேள்விகள். ஆனா பேஜ்ல எதுவும் தெரியல. ஸோ பேஜ்ல எதுவுமே தெரியலன்னா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா COMMUNICATION SKILLS, அதாவது இங்கிலீஷ் அண்ட் தமிழ். நாங்க வந்து நிறைய போட்டோன்னே சார் இங்கிலீஷ்க்கும் கொஞ்சம் போடுங்க சார், சார் தமிழுக்கும் கொஞ்சம் போடுங்க சார் அப்படின்னு கேட்டுட்டே தான் இருக்கீங்க. மா நம்ம இங்கிலீஷ் அண்ட் தமிழையும் ஒரு உளவியல்ல ஒரு பார்ட்டா வந்து வாரத்துல ஒரு வீடியோன்னு போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். நம்ம இங்கிலீஷ் போடாமையும் இல்லை, தமிழ் போடாமையும் இல்லை. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இங்கிலீஷ்ல ஒரு டாபிக்கும் தமிழ்ல ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். தமிழ்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா விடைக்கேற்ற வினாவை அறிதல். ஸோ இது எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நிறைய பழக்கப்பட்ட ஒரு கேள்வி, ஒரு பதிலை சொல்லிட்டு அதுக்கான கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ண போறோம், கண்டுபிடிக்க போறோம். ஆனா இங்கிலீஷ்ல நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன். அப்ப அதை பத்தின ஒரு ஓவர் வியூ வந்து இந்த எம்டி பேஜ்ல ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிட்டு கொஸ்டின் போனாதான் உனக்கு ஓரளவுக்கு புரியவே புரியும். ஸோ டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் அப்படின்னா என்னன்னா பேர்ல இருக்கு, கம்பேர் பண்றாங்க. என்ன பண்றாங்க? கம்பேர் பண்றாங்க. ஏதாச்சும் ரெண்டு பேரை, இல்ல ஏதா யாராவது ரெண்டு பேரு, இல்ல ரெண்டு ஊரை, இல்ல ரெண்டு விஷயங்களை, ஏதாச்சும் ரெண்டு விஷயங்களை என்ன பண்ணுவோம், கம்பேர் பண்ணுவோம். இப்ப எடைக்கே போயேன், கடைக்கே போயேன், எடைக்கல்ல வச்சு என்ன பண்ணுவீங்க, ஒரு கிலோ தக்காளி வாங்குற அப்படின்னா ஒரு கிலோ தக்காளி விற்கிறதுக்கு எதை வச்சு கம்பேர் பண்ணுவாங்க, ஒரு கிலோ பெட்டுக்கல் வச்சு தான் கம்பேர் பண்ணுவாங்க. அப்ப ரெண்டு பேரை கம்பேர் பண்றதுக்கு தான் இந்த டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன். அவரை விட அவர் நல்லா இருக்கலாம், அழகா இருக்கலாம், படிப்பாளியா இருக்கலாம், இன்டெலிஜென்ட்டா இருக்கலாம், பிரில்லியண்டா இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நாங்களும் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனுக்கு எங்க சேனல் தரப்புல முப்படை ட்ரைனிங் அகாடமில வீடியோ போட்டிருக்கோம். நீங்க வேணா சும்மா போய் சர்ச் பண்ணி பாருங்களேன், டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் முப்படை அப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணாலே வீடியோ வந்துடும். ஸோ அதை பாருங்க, உனக்கு ஃபுல் கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிரும். ஆனா நம்ம இந்த இந்த வீடியோவில் ஃபுல் கான்செப்ட் நம்மளால என்ன பண்ண முடியாது, எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் நாங்க வந்து லிட்டரலா சில ஐடியாஸ் சொல்லுவோம், ஷார்ட்கட் மாதிரி சில ஐடியாஸ் மட்டும் சொல்லுவோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் மொத்தம் மூணு. ஒன்னு பாசிட்டிவ், ஃபர்ஸ்ட் வெரைட்டி என்னது, பாசிட்டிவ். ரெண்டாவது டிகிரி என்னன்னு பாத்தீங்கன்னா கம்பேரேட்டிவ் டிகிரி. மூணாவது டிகிரி என்னன்னு பாத்தீங்கன்னா சூப்பர்லேட்டிவ் டிகிரி. இந்த மாதிரி மூணு டிகிரி தான் இருக்கே டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்ல. Positive, comparative, superlative. So இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒரு சில வார்த்தைகள் இருக்கு. நமக்கு கொஸ்டின்ல கேட்டிருக்கக்கூடிய டிகிரி பாசிட்டிவ் டிகிரியா, கம்பேரேட்டிவ் டிகிரியா, சூப்பர்லேட்டிவ் டிகிரியான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு சில வார்த்தைகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா த, இது பக்கத்துல டேஷ் வந்துச்சுன்னா உனக்கு கொடுத்திருக்கிற டிகிரி என்னது, சூப்பர்லேட்டிவ் டிகிரி கேட்கறாங்கன்னு அர்த்தம். அப்ப தன்னு கொடுத்து டேஷ் இருந்துச்சுன்னா உனக்கு கேட்கக்கூடிய டிகிரி என்ன, சூப்பர்லேட்டிவ் டிகிரி. அப்போ கம்பேரேட்டிவ் டிகிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உனக்கு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கொஸ்ட் டேஷ் கொடுத்துட்டு தேன் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா அங்க என்ன டிகிரி, கம்பேரேட்டிவ் டிகிரி. அப்ப த கொடுத்துட்டு டேஷ் கொடுத்தா சூப்பர்லேட்டிவ், டேஷ் கொடுத்துட்டு தேன் கொடுத்தா கம்பேரேட்டிவ். அப்போ ஆஸ் டேஷ் ஆஸ் இல்ல சோ டேஷ் ஆஸ் இந்த மாதிரி உனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது என்ன டிகிரினா பாசிட்டிவ் டிகிரி. ஓகேவா? அப்போ அந்த டேஷை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்ப டேஷுக்கு முன்னாடி த இருந்ததுன்னா அவங்க கேட்கிற கொஸ்டின் என்ன கொஸ்டின், சூப்பர்லேட்டிவ் டிகிரியை ஃபில் பண்ணணும். அப்ப இங்க நீ ஒரு சூப்பர்லேட்டிவ் டிகிரி ஃபார்மா தான் ஃபில் பண்ணிருக்கணும். டேஷுக்கு பக்கத்துல டேன் இருக்கு அப்படின்னா இங்க நீ ஒரு கம்பேரிட்டிவ் டிகிரி ஃபார்மா தான் ஃபில் பண்ணிருக்கணும்.
சோ இந்த இடத்துல ஆஸ் ஆஸ் இல்ல சோ ஆஸ், அது ரெண்டுத்துக்கும் நடுவுல டேஷ் இருக்குன்னா நீ நீ ஃபில் பண்ண வேண்டிய டிகிரி ஃபார்ம் என்ன? Positive degree form. Sir அப்படி சொல்றீங்களா, இந்த டேஷ்ல நான் என்னத்தை தான் ஃபில் பண்ணணும்? அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு அட்ஜெக்டிவ் தான் ஃபில் பண்ணணும். அப்ப டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்னால என்னன்னா அட்ஜெக்டிவ். அப்ப அட்ஜெக்டிவை நீ மூணு ஃபார்மா மாத்தி காமிக்கிறதுக்கு பேர் தான் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன். அட்ஜெக்டிவ்னா என்ன? ஒரு நவுனை உயர்த்தி கூறுவது தான் என்னதுன்னு பாத்தீங்கன்னா அட்ஜெக்டிவ். ஏ அது ஒரு பொண்ணுப்பா. ஆமா அது ஒரு பொண்ணு தான், பார்த்தா தெரியுது, புடவெல்லாம் கட்டி இருக்கு, வளையெல்லாம் போட்டிருக்கு, அப்ப பொண்ணா தானே இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். ஏய் அது ஒரு அழகான பொண்ணுப்பா அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்போ பொண்ணு என்பது ஒரு நவுன், அவ ஒரு பொண்ணு, she is a girl. ஆனா she is a beautiful girl. எப்படிப்பட்ட பெண்? அழகான பெண் அப்படின்னு நீ சொல்ற பாரு, அந்த அழகு அப்படின்றது தான் அட்ஜெக்டிவ். அப்ப அந்த பெண்ணினுடைய இதை வந்து விவரத்தை வந்து இன்னும் அதிகமா விவரித்து கூறுகிறார், அவ்வளவுதான், அதுதான். அப்ப அவன் ஒரு பையன்பா, ஆமா சட்டை ஃபேண்ட் எல்லாம் போட்டிருக்கான், பையனா தானே இருக்க முடியும். ஏங்க இந்த காலத்துல பொண்ணும் கூட தாங்க சட்டை ஃபேண்ட் போடுது. இல்லைங்க பார்க்கறதுக்கு பாயா இருக்கெல்லாம் பண்ணிருக்காங்க, பையனா தாங்க இருப்பான். ஓகே, அவன் எப்படிப்பட்ட பையன்? புத்திசாலியான பையன். Is an intelligent boy. அப்ப அந்த பாய்க்கு முன்னாடி போடக்கூடிய அந்த இன்டெலிஜென்ட்ன்ற வேர்டு தான் அவனை பத்தி இன்னும் உயர்த்தி கூறுகிறது. அப்ப நவுனை உயர்த்தி கூறுறது தான் என்னது? அட்ஜெக்டிவ். அப்ப அந்த அட்ஜெக்டிவ் தான் நீ மூணா மாத்தி எழுதணும். எப்படி சார் மாத்தி எழுதுறது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இப்ப ஷார்ப் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்குறேன். என்னது? ஷார்ப். ஷார்ப் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ப். ஏன் அவன் உன்னை விட ஷார்ப்பா யோசிக்கிறான்ப்பா. அப்ப என்னது? உன்னை விட நல்லா ட்ரிக்கா யோசிக்கிறான்னு அர்த்தம். அப்ப ஷார்ப்ன்றது ஒரு அட்ஜெக்டிவ். அந்த அட்ஜெக்டிவ் கம்பேரேட்டிவா மாத்துறதுன்னா ஒண்ணு இல்ல, இஆர் சேர்த்தணும். கம்பேரேட்டிவா மாத்துறதுன்னா என்னது? இஆர் சேர்க்கணும். அப்ப ஷார்ப்பர். புரியுதா? ஷார்ப்ன்ற வார்த்தை கம்பேரேட்டிவ்ல எப்படி போகுது? இஆரா போகுது, ஷார்ப்பர். சூப்பர்லேட்டிவ்ல போகும்போது இஎஸ்டி சேர்க்கணும். அப்ப ஷார்பஸ்ட். அவ்வளவுதான். அப்ப ஒரு வார்த்தை பாரு, இஆர் சேர்த்தா கம்பேரேட்டிவ், இஎஸ்டி சேர்த்தா சூப்பர்லேட்டிவ். அப்ப த பக்கத்துல டேஷ் இருந்துச்சுன்னா இஎஸ்டி சேர்ற மாதிரி அட்ஜெக்டிவ் போடணும். டேஷுக்கு பக்கத்துல டேன் இருந்ததுன்னா இஆர் சேர்ற மாதிரி அட்ஜெக்டிவ் போடணும். ஆஸ் ஆஸ் சோ ஆஸ் இருந்துச்சுன்னா என்ன அட்ஜெக்டிவோ அதையே போட்டா போதும் பாசிட்டிவ் டிகிரிக்கு. ஆமா தானே? ஆமா தானே? அந்த மாதிரி தான் அட்ஜெக்டிவ மாத்தி மாத்தி ஒரு ஃபார்ம் எழுதுது. இதுல சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கு. இப்போ இன்டெலிஜென்ட் அப்படின்ற ஒரு அட்ஜெக்டிவ், இப்பதான் நான் சொன்னேன்ல இன்டெலிஜென்ட், பியூட்டிஃபுல் அப்படின்ற வார்த்தைலாம் சொன்னேன். இப்போ பியூட்டிஃபுல்ன்றது ஒரு அட்ஜெக்டிவ் தான், ஓகேவா? இன்டெலிஜென்ட் பியூட்டிஃபுல்ன்றது ஒரு அட்ஜெக்டிவ் தான் சார். அப்போ as intelligent as, so beautiful as இப்படின்னு போடலாம், தப்பு கிடையாது. ஆனா கம்பேரேட்டிவ்ல போயிட்டு பியூட்டிஃபுல்லர், சூப்பர்லேட்டிவ்ல போயிட்டு பியூட்டிஃபுல்லஸ்ட் அப்படி போட முடியுமா? அரெஸ்ட் இது கூட சேராது. அப்ப ஏன் இது கூட அதெல்லாம் சேராது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் சிலபல் டபுள் சிலபல்னு சிலபிஃபிகேஷனுக்கு போனோம். நம்ம இன்டெப்தாலாம் போக வேணாம். சொல்லும் போது ரெண்டு சிலபலை தாண்டுச்சுன்னா அதுக்கு நீங்க இஆரும் இஎஸ்டியும் போடக்கூடாது. அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. கம்பேரேட்டிவ்ல முன்னாடி மோர்னு போட்டுக்கணும். அப்ப மோர் பியூட்டிஃபுல். அப்ப பியூட்டிஃபுல்லர்ன்ற ஒரு வார்த்தையே கிடையாது, பியூட்டிஃபுல் தான் இருக்கும். அப்ப அதுக்கு முன்னாடி நீ என்னன்னு போட்டுக்கிட்ட? மோர் போட்டுக்கிட்ட. அதாவது ரெண்டு சிலபலை தாண்டி போகுது வார்த்தை அப்படின்னாலே பியூட்டிஃபுல் முன்னாடி மோர். அப்ப இங்க என்ன போடணும்னா most beautiful, the most beautiful girl.
அவள் தான் சிறந்த அழகி இந்த உலகத்திலேயே. The most intelligent அப்படின்னு சொல்லணும். அப்ப இன்டெலிஜென்ட், இந்த பியூட்டிஃபுல் எல்லாம் என்னது? ரெண்டு சிலபலை தாண்டி போடக்கூடிய வார்த்தைகள். அதாவது இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆயிடும்? ரெண்டு சிலபலை தாண்டும், ஸ்பெல் பண்ணும் போதே தெரியும். ஸோ அப்படி வந்துச்சுனாலே மோர் அண்ட் மோஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க, that is better. ஓகேவா? அது டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனோட ஒரு ஓவர்வியூ. அப்ப டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் டேஷ் பக்கத்துல தேன் வந்ததுன்னா கம்பேரிட்டிவ், த பக்கத்துல டேஷ் வந்துச்சுன்னா சூப்பர்லேட்டிவ், ஆஸ் ஆஸ் சோ ஆஸ்க்கு நடுவுல டேஷ் வந்துச்சுன்னா பாசிட்டிவ். பாசிட்டிவா இருந்தா கொடுக்கக்கூடிய அட்ஜெக்டிவ் அப்படியே போட்டுக்கோ, நெகட்டிவா சாரி கம்பேரிட்டிவா இருந்துச்சுன்னா இஆர் சேர்த்துக்கோ, சூப்பர்லேட்டிவா இருந்துச்சுன்னா இஎஸ்டி சேர்த்துக்கோ. அதுல சில விதிவிலக்குகள் இருக்கு, அந்த டூ சிலபலை தாண்டி போகக்கூடியது. ஸோ அந்த மாதிரி ட்ரை சிலபல் ஃபோர் சிலபல்லாம் வரும்போது என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மோர் அண்ட் மோஸ்ட் சேர்த்துக்கணும். That's it. ஓகேவா? ஸோ இதை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். இப்போ கேள்விகளுக்குள்ள போகும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, complete the sentence with suitable degrees of comparison அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. No other girl in the class is dash as Kamala அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ அதர் அப்படின்ற வார்த்தை வருதுனாலே அது என்னதுன்னா பாசிட்டிவ் டிகிரி. இதெல்லாம் நீ நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், பாயிண்ட்ல நோட் பண்ணிக்கோ. நோ அதர் வந்துனாலே என்ன டிகிரி? Positive degree. அப்போ no other girl in the class is dash Kamala. அப்போ இது வந்து இஸ் தான் இருக்கு. ஓகேவா? அப்ப இங்க த வந்திருந்தா சூப்பர்லேட்டிவ், டேஷ் பக்கத்துல தேன் வந்திருந்தா கம்பேரிட்டிவ். சோ இங்க இஸ்ன்னு இருக்கிறதுனால இங்க கண்டிப்பா நீ ஒரு பாசிட்டிவ் டிகிரி யூஸ் பண்ணணும். பாசிட்டிவ் டிகிரினாலே எது ரெண்டுத்துக்குள்ள வரணும்? So as or as as வரணும். இங்க சோ ஆஸ் இருக்கு பாரு, அவ்வளவுதான், அதை போட்டுக்க வேண்டியதான். அப்ப no other girl in the class is so clever as Kamala. ஓகேவா? சோ அதை வச்சு முடிவு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நோ அதர்ன்ற வார்த்தையை பார்த்தோன்னே அது என்ன டிகிரின்னு கண்டுபிடிச்சிட்டீங்க, பாசிட்டிவ் டிகிரி. சோ பாசிட்டிவ் டிகிரில சோ ஆஸ் அப்படி தான் வரணும். சோ சோ கிளவர் ஆஸ் அப்படின்னு போட்டீங்க. இது மோஸ்ட்டும் வராது, மோரும் வராது, மோஸ்ட்டும் வராது, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது question, very few cities in the India are dash Mumbai அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப நோ அதரை பார்த்தும் போது பாசிட்டிவ் சொன்னோமா? அப்ப வெரி ஃபியூவை பார்த்தாலும் என்ன டிகிரி தான் சொல்லணும்? பாசிட்டிவ் தான் சொல்லணும். வெரி ஃபியூ எதுதான்? பாசிட்டிவ். அப்ப very few cities in India are as populous as Mumbai, as populous as Mumbai. ஓகேவா? As populous as Mumbai. Okay, சரி, முடிஞ்சிருச்சு. அந்த வார்த்தைகள்ல கவனம். அடுத்தது Deena's pencil is dash than Caroline அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, தேன் வந்திருக்கா? டேஷ் பக்கத்துல தேன் வந்திருந்தாலே அது என்ன டிகிரி? Comparative degree. அப்ப கம்பேரேட்டிவ் அப்படின்னா இங்க கொடுத்திருக்கக்கூடிய ஷார்ப் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எதுவா வரணும்? இஆர் சேர்த்த மாதிரி வரணும். அப்ப இஆர் சேர்த்த மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தை என்னது? A option. அப்போ Deena's pencil is sharper than Caroline. அப்ப கரோலின் பென்சிலை விட ஷார்ப்பரா இருந்திருக்கு. யாருடைய பென்சில்? தீனாவோட பென்சில். அப்போ இங்க டேஷ் பக்கத்துல தேன் பார்த்தோன்னே கம்பேரேட்டிவ் டிகிரி முடிவு பண்ணி இஆர் சேர்த்திருக்கக்கூடிய அட்ஜெக்டிவ் போட்டுட்டேன். அடுத்தது காலம், மேட்ச் the காலமே கொடுத்துருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மேட்ச் the following. இப்போ இதை வச்சு தான் நீ கண்டுபிடிக்கணுமே என்ன கொடுத்துருக்காங்கன்றதை வச்சு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம்.
The elephant is bigger than any other animal. Bigger than, இந்த வார்த்தையை கவனிங்க. தேனா, தேனுக்கு முன்னாடி அட்ஜெக்டிவ்ல என்ன சேர்த்திருக்காங்க? இஆர் சேர்த்திருக்காங்க. அப்ப பிக்கர் தென் இஆர்னு சேர்த்தாலே கம்பேரிட்டிவ். அது மட்டும் இல்லாம அந்த அட்ஜெக்டிவ் பக்கத்துல தேன் தான் வருது. அப்ப தேன் வந்துச்சுன்னா அது கம்பேரிட்டிவ். அப்ப ஏவுக்கு வந்து எது? ரெண்டு. ஏவுக்கு ரெண்டு இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அப்ப டியும் கிடையாது, ஏவும் கிடையாது. அடுத்தது Akbar was the greatest Mughal king. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரேட்டஸ்ட் த வந்திருக்கு, த பக்கத்துல இஎஸ்டி போட்டு வந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன் இஎஸ் சேர்க்கணுமா இஎஸ்டி சேர்க்கணும்ட்டு. அப்போ ஷார்ப்பர் ஷார்ப்பர் ஷார்பஸ்ட் அப்படின்னு சொன்னா அப்போ த கிரேட்டஸ்ட்னு வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி வந்துருந்துச்சுனாலே அக்பர் தான் சிறந்த அரசர்னு சொல்லிட்டாங்க, சூப்பர்லேட்டிவ். அப்ப மூணாவதுக்கு என்ன வரணும்? ஒன்னு. மூணாவதுக்கு ஒன்னு வர மாதிரி ஆப்ஷன் இதுல தான் இருக்கு. அப்ப இது ரெண்டுமே என்ன டிகிரி தான்? பாசிட்டிவ். இதுவும் பாசிட்டிவ், இதுவும் பாசிட்டிவ் தான். நோ அதர்னு வந்திருந்தாலும் பாசிட்டிவ், சோ ஆஸ்ன்னு வந்திருந்தாலும் பாசிட்டிவ். அப்ப ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டியா? அப்ப தேன்னு வந்துருந்துச்சுன்னா கம்பேரிட்டிவ், தன்னு வந்துருந்துச்சுன்னா சூப்பர்லேட்டிவ். சோ இந்த மாதிரி நோ அதர் வந்துருந்துச்சுன்னா positive, so as or as ஆஸ்ன்னு வந்துருந்துச்சுனாலும் positive. அடுத்தது அஞ்சாவது question, Malacca is the dash town in Malaysia அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மலாக்கான்னு ஒரு டவுன் இருக்கா மலேசியால, தன்னு சொல்லிட்டாங்க. அப்ப த அப்படின்னாலே இங்க என்ன டிகிரி வரணும்? சூப்பர்லேட்டிவ் டிகிரி தான் வரணும். அப்ப சூப்பர்லேட்டிவ் டிகிரி வர மாதிரி இருக்கக்கூடியது யாரு? இஎஸ்டி வரணும்ல. அப்ப ஓல்டோட இஎஸ்டி ஃபார்ம் ஓல்டஸ்ட். அப்போ Malacca is the oldest town in Malaysia. ஆறாவது ஐடென்டிஃபை, இத ஐடென்டிஃபைன்னு இருக்கு, ஐடென்டிஃபைனே போட்டுக்கோங்க. Identify the degree of comparison. Padma is the most intelligent of all the girls அப்படின்னு சொல்லிருக்காங்க. பத்மா தான் எல்லா பொண்ணுங்களையும் மிக சிறந்த இன்டெலிஜென்ட்டான பொண்ணு. The most, the most அப்படின்னு இருக்கு. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் மா, இன்டெலிஜென்ட்ன்ற வார்த்தை இன்டெலிஜியர், இன்டெலிஜியஸ்ட் அப்படின்லாம் மாத்த முடியாது. அப்ப அதனால இதெல்லாம் சிலபல் ரெண்டு சிலபலுக்கு மேல போகுது. அப்ப இங்க மோரு மோஸ்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. மோருன்னு யூஸ் பண்ணா கம்பேரேட்டிவ், மோஸ்ட்னு யூஸ் பண்ணா சூப்பர்லேட்டிவ். அப்ப இது என்ன வகையான டிகிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பர்லேட்டிவ் டிகிரி. முடிஞ்சிருச்சா? ஐடியா கிடைக்குதா? ஏழாவது, Chandra's handwriting is dash than that of Sona. Dash than அப்படின்னு இருக்காங்க. ஓகேவா? So dash than that of Sona அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சந்திராவோட ஹேண்ட் ரைட்டிங் சோனாவை விட அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இங்க தேன்னு இருக்கு. தேன்னாலே கம்பேரேட்டிவ் தானே போடணும். ஆமா சார். இப்போ எது சார் போடுறதுன்னா தேன்னாலே இஆர் இருக்கிறது தான். ஸோ அப்போ இஆர் இருக்கக்கூடிய பெட்டர் தான். இது வந்து சில இன்டெஃபினைட் அட்ஜெக்டிவ்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ ஷார்ப்புன்னு எடுத்துக்கிட்டா, சாரி பிக்னு எடுத்துக்கிட்டா நான் என்னன்னு சொன்னேன்? இதை இஆர் சேர்த்து மாத்துறதா இருந்தா பிக்கர், இஎஸ்டி சேர்த்து மாத்துறதா இருந்தா பிக்கஸ்ட் அப்படின்னு மாறும். இஎஸ்டி இஆரும் சேர்ந்தாலே மாறிடும். ஆனா இது ஒரு வேர்டு இருக்கு, குட் டே அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா அது கம்பேரேட்டிவ்ல போடும்போது பெட்டர்.
Is good, so good as அப்படின்னு சொல்லலாம். ஆனா கம்பேரிட்டிவ்ல சொல்லும் போது அங்க குட்னு யூஸ் பண்ண முடியாது, குட்டர்னு யூஸ் பண்ண முடியாது. அதனால அங்க என்ன யூஸ் பண்ணணும்? பெட்டர். சூப்பர்லேட்டிவ், அவன் மட்டும்தான்ப்பா சிறந்தவன் அப்படின்னும் போது அது என்னன்னு மாறும்? பெஸ்ட்னு மாறும். சில வார்த்தைகள் இருக்கு. அதே மாதிரிதான் பேடுக்கும் ஒன்று வரும், வர்ஸ். பேடு கம்பேரிட்டிவ் என்னது? வர்ஸ். சூப்பர்லேட்டிவ் என்னதுன்னு பாத்தீங்கன்னா வர்ஸ்ட். சூப்பர்லேட்டிவ் என்னது? வர்ஸ்ட். அப்போ இது ரெண்டுமே வந்து எழுதி வச்சுக்கோங்க நோட்ஸ்ன்ற மாதிரியே. குட்டுனுடைய பாசிட்டிவ் ஃபார்ம் இது, அதனுடைய கம்பேரிட்டிவ் ஃபார்ம் இது, அதனுடைய சூப்பர்லேட்டிவ் ஃபார்ம் இது. அப்போ good, better, best, bad, worse, worse, sorry worse, worst. அப்ப இங்க சந்திராஸ் ஹேண்ட் ரைட்டிங் is தேன் வரும்போது கம்பேரிட்டிவ் டிகிரி. இங்க இருக்கக்கூடியதுல எது கம்பேரிட்டிவ்னு பார்க்கும்போது இது சாதாரண அட்ஜெக்டிவ், பெஸ்ட்ன்றது சூப்பர்லேட்டிவ் ஃபார்ம், குட்ன்றது பாசிட்டிவ் டிகிரிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்ம். ஸோ பெட்டர் தான் இந்த இடத்துல யூஸ் பண்ணிருக்கோம், better than that of Sona. அடுத்தது எட்டாவது question, choose the correct American English. இவ்வளவு நேரம் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் எட்டுலயும் ஏழுலயும் முடிஞ்சிருச்சு. இது அமெரிக்கன் இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. இது பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷ் நீங்க தான் பார்க்கணும். ஸோ நான் நடத்தியிருக்கேன் ஆல்ரெடி, கிளாஸஸ்மே போட்டிருக்கேன். I take jam and butter with bread and bread as breakfast. Bread கூட நான் ஜாமையும் பட்டரையும் தொட்டுட்டு சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். ஜாம்ன்ற இந்த அண்டர்லைன் பண்ணியிருக்கக்கூடிய இதனுடைய பிரிட்டிஷ் இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க, அமெரிக்கன் இங்கிலீஷ் கேட்கறாங்க. அப்ப ஜாம் அப்படின்றது என்ன இங்கிலீஷ்? British English. இதனுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெல்லி. என்னது? ஜெல்லி. அப்ப ஜாமினுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் ஜெல்லி. அடுத்து ஒன்பதாவது question, Karnan Karan sorry Karan dried the nappy. Karan வந்து நாப்பியை வந்து ட்ரை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் நாப்பினா குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய நாப்கின்ஸ் தான். ஸோ அதை இது பிரிட்டிஷ் இங்கிலீஷ் அப்படின்னா அமெரிக்கன் இங்கிலீஷா என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா டயஃபர். அமெரிக்கன் இங்கிலீஷ் என்னது? டயஃபர். ஸோ மெயில் அப்படின்னா போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரிப் அப்படின்னா காட் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்களுக்கு படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து match the following of British English words into American English words. மேட்சே பண்ண சொல்றாங்க. ஸோ மேட்ச் பண்ணும்போது ஃபெலோ அப்படின்றாங்க. ஃபெலோ அப்படின்னா is a good fellow, ஏன் அவன் ஒரு நல்ல பையன்பா, குட் ஃபெலோ அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல சொன்னா அமெரிக்கன் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க? Guy, is a good guy அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏவுக்கு வந்து ரெண்டு, ஏவுக்கு ரெண்டு தான் எல்லா ஆப்ஷன்லயுமே இருக்கு. ஓகே, இன்டர்வல் படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஏய் சரியான இன்டர்வல் பா. அதை சில நேரத்துல இங்கிலீஷ் படத்துல பார்க்கும்போது இன்டர்மிஷன் அப்படின்னு போடுவாங்க அமெரிக்கன் பிலிம்ஸ் எல்லாம். ஸோ இன்டர்மிஷன், அப்ப ரெண்டு மூணு வரணும், ரெண்டு மூணுன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் காலி. அடுத்து ஜக்கு, ஜக்குனா இவ்வளவு பெருசு இருக்குல்ல, அதை வந்து அமெரிக்கன் இங்கிலீஷ் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிக்சர், பிக்சர் வந்து ஒரு லார்ஜ் சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஜக்கு தான். ஓகேவா? அப்ப சீக்கு வந்து ஒன், சீக்கு ஒன் இருக்கு, ரெண்டுத்துலயுமே இருக்கு. காட் அப்படின்னா இப்பதான் சொன்னேன், காட்னா கிரிப்பு, ட்ரம்பெட்னா ஹாரன். ஸோ டிக்கு வந்து ஃபைவ், இது வந்து ஃபோர். அப்ப என்ன answer? C answer. So British English American இங்கிலீஷும் கொஞ்சம் பார்த்து வச்சிட்டோம். ஸோ டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனுக்கு ஓரளவுக்கு ஐடியா கொடுத்துட்டோம். இப்போ நம்ம போக போகிறது தமிழ் தான். தமிழ் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்ல குடும்பம் என்பது பல்கலைக்கழகம், நல்ல குடும்பம் என்பது பல்கலைக்கழகம், நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு பாட்டே வந்திருக்கு, பழைய எம்ஜிஆர் பாட்டு. ஸோ நல்ல குடும்பம் என்பது எப்படிப்பட்டதா? பல்கலைக்கழகம். அப்போ நல்ல குடும்பம் என்பது எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேக்குறாங்க. புரியுதா? இதுதான் அந்த விடைக்கேற்ற வினாவாக இருக்கும். நல்ல குடும்பம் என்பது எப்படிப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா நல்ல குடும்பம் என்பது பல்கலைக்கழகத்தை போன்றது அப்படின்ற பதில கொடுத்திருப்பாங்க. அப்ப இந்த பதிலுக்கேற்ற வினாவாக அமைய வேண்டியது எதுதான்? நல்ல குடும்பம் என்பது எப்படிப்பட்டது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், முயன்றால் முடியாதது இல்லை. முயன்றால் முடியாதது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு ரெண்டு விதமான வினாவை வந்து சொல்றாங்க. முயன்றால் முடியாதது உண்டோ? ஏய், முயன்றால் முடியாதது உண்டோ? இல்ல, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த கேள்விக்கு பதில் வந்து எப்படி வந்திருக்கணும்னா முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னு வந்திருக்கணும். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லைன்னு வந்திருக்கணும். அப்ப முயன்றால் முடியாதது உண்டோ அப்படின்னு கேட்டாங்கன்னா முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்ப இந்த இந்த விடையினுடைய பதில் எதுனா சி, முயன்றால் முடியாதது இல்லையோ, முயன்றால் முடியாதது இல்லை, இல்லையோ அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? ரெண்டு விஷயம் வரும், ஆனா அதுல எதுவும் இல்லைன்ற மாதிரி வந்திருந்தாதான் சரியா இருக்கும். அடுத்தது தமிழ்நாட்டின் தலைநகரம் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா சென்னை. இது ஊருக்கே தெரிஞ்ச உலகறிந்த விஷயம், நீங்களே கரெக்டா சொல்லிடுவீங்க. அப்ப தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை தானா அப்படின்னு கேட்பாங்க? கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. தமிழ்நாட்டின் தலைநகரம் எதுன்னு சொல்லக்கூடிய ஏ ஆப்ஷன் தான் கேட்டிருப்பாங்க. அப்ப தமிழ்நாட்டின் தலைநகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. அவ்வளவுதான், விடை கேட்ட வினா முடிஞ்சிருச்சு. பதினாலாவது கொஸ்டின், அது ஒரு மாம்பழம். அப்ப அவங்க என்ன கேட்டிருக்கணும்? அது என்ன பழம்னு கேட்டிருந்தா அது ஒரு மாம்பழம் கேட்டு சொல்லியிருக்கலாம். அப்ப அது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ஒரு மாம்பழம். அது மாம்பழமான்னு கேட்டிருந்தா ஆம் அது மாம்பழம் தான் அப்படிதான் பதில் சொல்லியிருக்கணுமே தவிர அது ஒரு மாம்பழம்னு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஒரு மாம்பழமான்னு கேட்டிருந்தா சந்தேகத்துல கேட்கறான், ஆமாம் அது ஒரு மாம்பழம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். அது யாருடைய மாம்பழம் அப்படின்னு கேட்டிருந்தா தான் எனக்கு தெரியல, அது யாருதான் வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது என்னன்னு கேட்டிருந்தாதான் அது ஒரு மாம்பழம் என்ற பதிலை உன்னால என்ன பண்ணிருக்க முடியும், கொடுத்திருக்க முடியும். ஓகேவா? சரி. பதினைந்து, ஊரோடு ஒத்து வாழ வேண்டும், விடை கேட்ட வினாவை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கும் போது யாரோடு ஒத்து வாழ வேண்டும் அப்படின்றதுதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா எதனோடு அப்படின்னா அது வந்து ஒரு பொருளை குறிக்கிற மாதிரி வந்துடும். ஏதாச்சும் ஒரு பொருள், எதனோடுனா டேபிளோட ஒத்து வாழணுமா, சேரோட ஒத்து வாழணுமா, இந்த போர்டோட ஒத்து வாழணுமா, இல்ல இந்த மார்க்கரோட ஒத்து வாழணுமா அப்படின்ற மாதிரி மாறிடும். அப்ப எதனோடு அப்படின்றதுனா அது பொருளை குறிக்கிறது. ஊர் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு இது, ஊர் வந்து என்னது, ஒரு மக்கள் தங்கி இருக்கக்கூடிய இது. அப்ப யாரோடு ஒத்து வாழ வேண்டும் என்பதுதான் ஊரோடு ஒத்து வாழ வேண்டும் என்ற பதிலை தருவதாக இருக்கும். சோ பதினைந்தாவது கேள்வியினுடைய பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா டி. அடுத்து பதினாறு, கண்ணனுடைய இதயம் விசாலமானது. இந்த விடை கேட்ட வினாவை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சோ கண்ணனுடைய இதயம் விசாலமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப யார் இதயம் விசாலமானது அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்ணன் இதயம் விசாலமானது இப்படின்ற பதில கொடுத்திருக்கலாம். அப்ப கண்ணன் இதயம் விசாலமானதுன்ற ஒரு பதில் வரணும்னா யார் இதயம் விசாலமானது என்ற கேள்வியை தான் என்ன பண்ணிருக்கணும், கேட்டிருக்கணும். அடுத்து பதினேழாவது கொஸ்டின், துர்கை சக்தியான தெய்வம், விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்கன்னு கொடுத்திருக்காங்க. துர்கை வந்து எப்படிப்பட்ட தெய்வமா? சக்தியான தெய்வமா. அப்ப நீ என்ன கேள்வி கேட்டிருக்கணும்? துர்கை எப்படிப்பட்ட தெய்வம்? ஏன்னா சொல்லும் போதே அந்த கேள்வி வருது பாருங்க. துர்கை சக்தியான தெய்வம்னு ஒரு பதில் நீ கொடுக்குறேன்னா துர்கை எப்படிப்பட்ட தெய்வம் அப்படின்னு கேட்டிருந்தாதான் அவங்க ஒரு சக்தியான தெய்வம்னு என்னால பதில கொடுக்க முடியும். ஆனால் துர்கை வந்து சக்தியான தெய்வம். பதினெட்டாவது கொஸ்டின், ஔவையார் ஆத்திச்சூடி பாடினார், விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. ஔவையார் எதனை பாடினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகேவா? ஔவையார் எதனை பாடினார்? ஆத்திச்சூடியை பாடியவர் யாருன்னு கேட்டிருந்தா ஆத்திச்சூடியை பாடியவர் ஔவையார். ஔவையார் இங்க வந்திருக்கணும். ஔவையார் ஆத்திச்சூடி பாடினார்னா ஔவையார் எதனை பாடினார்? ஔவையார் பாடிய நூல்கள் ஏராளம், அதை நான் மறுக்கல. ஔவையார் வந்து நிறைய பாடினாங்க. சோ நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நமக்கு இங்க இந்த ஆத்திச்சூடின்றது பதிலா வரணும்னா அது எதனைன்றதுக்கான ஆப்ஷனா தான் இருந்திருக்கணுமே தவிர வேற எதுவாகவும் இருந்திருக்காது. இந்த கேள்வி நீ கேட்டிருக்கனா ஆத்திச்சூடியை பாடியவர் ஔவையாருன்னு சொல்லிட்டு ஔவையார் இந்த இடத்துலதான் வந்திருக்குமான்னு தவிர பாடினார்ன்ற மாதிரி வந்தே இருக்காது. அப்ப கேள்வியில இருக்கக்கூடிய அதே ஒரு விஷயம் தான் அந்த பதிலையும் இருந்திருக்கே. அப்ப அந்த ஏ கொஸ்டின் தான் ஆப்ஷன் தான் சரியா இருந்திருக்கும். ஓகேவா? சரியா கன்ஃபியூஸ் ஆகாம போடுங்க. பத்தொன்பது, நாலடியார் ஒரு நீதி நூலகம் அப்படின்னு சொல்றாங்க. நாலடியார் ஒரு நீதி நூலகம். அப்ப நாலடியார் என்றால் என்னன்னா நாலடியாரை பத்தி விளக்கி கூறணும். அப்ப இது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நாலடியாரை இயற்றியவர் யாருன்னா சமண முனிவர்கள்னு சொல்லியிருக்கணும். அப்ப அதுவுமே கிடையாது. அப்ப நாலடியார் எவ்வகையான நூல்னு கேட்டாதான் நாலடியார் வந்து ஒரு நீதி நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாலடியார் வந்து ஒரு நீதி நூலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நாலடியாரை இயற்றியது சமண முனிவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். சோ நாலடியாருடைய வேறு பெயர்கள் இருக்குல்ல, வேலை ஸ்டார்ட் ஆகுமே, அது என்னன்றதை சொல்லுங்க. ஓகேவா? வேலை ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த பேர் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாலடியாருடைய வேறு பெயர் கேள்வியா கேட்டு போறேன். இருபதாவது கேள்வி, வள்ளுவரை அனைவரும் அறிவார். இந்த விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்கன்னு சொல்றாங்க. சோ வள்ளுவரை அறியாதார் யார் அப்படின்னு சொல்லலாமா? வள்ளுவரை அனைவரும் அறிவாரோ? உம் வள்ளுவரை அனைவரும் அறிவர் அறிவார். அப்ப இது நீ சொல்லலாம், வள்ளுவரை அனைவரும் அறிவாரோ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க அறிவர்னு வரல, அறிவார் அப்படின்னு வந்திருக்கு. சோ வள்ளுவரை அனைவரும் அறிவாரோ, வள்ளுவரை அனைவரும் அறிவர் அப்படின்னு சொல்லலாம், அறிவார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அறிவாரோ அப்படின்ற கேள்விக்கு அறிவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப வள்ளுவரை அனைவரும் அறிவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ இந்த கேள்விக்கான பதில் இதுவாக தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? சோ இன்னைக்கு எஸ்ஐ அல்டிமேட்ல டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன், கொஞ்சம் பிரிட்டிஷ் இங்கிலீஷ், கொஞ்சம் அமெரிக்கன் இங்கிலீஷ், அதுக்கடுத்தது கொஞ்சம் விடைக்கேற்ற வினாவின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் பார்த்திருக்கோம். ஸோ தொடர்ந்து இதே மாதிரி நீங்க சப்போர்ட் பண்றது மூலமா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க, தெரிஞ்சுக்கிட்டும் போக போறாங்க. ஸோ நான் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.